ஓம் சாந்தி. நான் மகாதானி ஆத்மா. நான் டபுள் லைட் ஃபரிஸ்தாவாக இருக்கும் ஆத்மா. நான் ஆசீர்வாதங்களின் கணக்குகளை நிறைத்து கொள்ளும் ஆத்மா. நான் இப்போது தந்தைக்கு சமமாக ஆன்மீக ஆசிரியராக ஆகின்றேன். தந்தையிடம் படித்ததை மற்றவர்களுக்கும் படிப்பிக்கின்றேன். நான் எனக்குள் தாரணை செய்து அனைவருக்கும் புரிய வைக்கின்றேன். தந்தைக்கு நாடகத்தில் நிலையான நிச்சயம் இருக்கின்றது. எது நடந்து முடிந்ததோ அது நாடகமாகும். முந்தைய கல்பத்தில் என்ன செய்தோமோ அதையேதான் செய்தோம். நாடகம் நம்மை மேலே கீழே செல்ல விடாது. நடந்து முடிந்ததை சிந்திக்காமல் வருங்காலத்தில் மீண்டும் அதுபோல தவறு ஏற்படக்கூடாது என்று முயற்சி செய்கின்றேன். தந்தை மறைமுகமாக இருக்கின்றார். முக்கியமான விஷயமே மன்மனா பவ என்பதுதான். நாம் தான் பதித்த பாவனரே வாருங்கள் என்று அழைக்கின்றோம். பாவன உலகை அமையுங்கள் என்று தந்தையை அழைத்தோம். நாம் துக்கம் மற்றும் சுகத்தின் பாகத்தை நடிக்க வேண்டியிருக்கின்றது. நாடக திட்டப்படி தந்தை வரவேண்டிய சமயம் வரும்பொழுது அவசியம் வருகின்றார். தந்தை நம்மை எவ்வளவு அறிவாளியாக ஆக்கியிருக்கின்றார்.
இது பழைய உலகம் புதிய உலகத்திற்கும் இடையே இருக்கும் மிகவுமே மங்களகரமான சங்கமயுகமாகும். காமம் மகா எதிரி என்று தந்தை எச்சரிக்கின்றார். இப்போது தந்தை நம்மை ஆசிரியராக ஆக்கியிருக்கின்றார். நாம் அனைவரும் ஆன்மீக ஆசிரியர்கள். எந்த அளவு தந்தையை நினைவு செய்கின்றோமோ பின்னர் தெளிவடைந்து கொண்டே இருப்போம். நினைவினால்தான் ஆத்மா தூய்மையாகின்றது. தந்தை எப்போதுமே குழந்தைகளுக்கு உதவி செய்பவராவார். நமக்குள் எவ்வளவு தாரணை உள்ளது என்று புத்தியின் மூலம் இப்போது புரிந்து கொள்கின்றோம். நாம் செல்வத்தை தானம் செய்யும் பொழுது மகாதானியாக ஆகின்றோம். முக்தி ஜீவன் முக்தி தாதா ஒருவராவார். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்யும் போது அவர் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவிப்பேன் என்று வாக்குறுதி அளிக்கின்றார். நாம் உயர்ந்த பதவி அடைவதற்காக இப்போது முயற்சி செய்கின்றோம். இப்போது ஆத்மாக்களாகிய நாம் வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். லௌகீக தாய் தந்தையை நினைவு செய்வது போல பரமாத்மாவை நாம் இப்போது நினைவு செய்கின்றோம். சாஸ்திரங்கள் படிப்பதால், ஜபம் தவம் செய்வதாலோ தந்தையை அடைய முடியாது. இப்பொழுது நமக்கு தந்தையின் ஸ்ரீமத் கிடைத்திருக்கின்றது.
கணவர்களுக்கெல்லாம் கணவன் பரமேஸ்வரன் உண்மையில் அந்த ஒருவரே ஆவார். அந்த பதி பரமேஸ்வரனை நாம் நினைவு செய்தால் நம்முடைய விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றன. நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானின் குழந்தைகளாவோம். நாளுக்கு நாள் நாம் செழிப்புடையவர்களாக ஆகிக்கொண்டே செல்கின்றோம். தினமும் அட்டவணை பயன்படுத்துங்கள் என்று தந்தை கூறுகின்றார். இதில் நிறைய நன்மை இருக்கின்றது. தந்தை கட்டளையிடுகிறார் என்றால் குழந்தைகள் நாம் கட்டளைப்படி நடக்க வேண்டும். ராஜயோகி குழந்தையாகிய நாம் யோகாவில் உயர்ந்த ஸ்திதியின் அனுபவம் செய்கின்றோம். நாம் எங்கிருந்தாலும் உயர்ந்த ஸ்திதியில் இருக்கின்றோம். நம்முடைய மனநிலை, இருப்பிடம் உயர்ந்ததாகும். ஏனென்றால் நாம் டபுள் லைட் ஆகிவிட்டோம். ஃபரிஸ்தாக்கள் என்றால் புத்தி என்ற பாதம் பூமியில் இருக்காது. நான் ஞானத்தை தாரணை செய்து மற்றவர்களுக்கும் புரிய வைக்கின்றேன். நான் ஞான செல்வத்தை தானம் செய்து மகாதானியாக ஆகின்றேன். அனைவருக்கும் தந்தையின் உண்மையான அறிமுகத்தை கொடுக்கின்றேன்.
நான் நடந்து முடிந்த விஷயங்கள் பற்றி சிந்தனை செய்யாமல் இருக்கின்றேன். மீண்டும் ஒரு பொழுதும் அந்த தவறு ஏற்படாத அளவிற்கு அப்பேற்பட்ட புருஷார்த்தம் செய்கின்றேன். எனது உண்மையான அட்டவணையை வைக்கின்றேன். யோகா மூலம் உயர்ந்த ஸ்திதியின் அனுபவம் செய்யக்கூடிய டபுள் லைட் ஃபரிஸ்தா நான். இப்பொழுது ஆசீர்வாதங்களின் கணக்குகளை நிறைத்து கொண்டு எனது சிலையின் மூலம் அனைவருக்கும் பல பிறவிகள் ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.